Hi friends, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டிஷ்ஷு ரொம்ப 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 ஹெல்த்தியான டிஷ்ஷு. அது என்ன டிஷ்னால் பிரண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். பிரண்டைனா வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இது அவ்வளோ ஹெல்த்தியான டிஷ்ஷு. இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இன்றைக்கி வாங்க அது அந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ பிரண்டை வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து நார் எடுக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது நீள நீளமாக இருக்கும். குட்டியாக கட் பண்ணும்போது ரெண்டு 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 மூணாக கட் பண்ணும்போது அதில் சைடில் நார் வரும். அந்த நாரெலாம் எடுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கணும். இல்லைனா அது வந்து ரொம்ப அரிக்கும். இது வந்து என்னென்னா ரொம்ப அரிக்கும். அதுதான் ஒரு பெரிய மைனஸ் இதிலே தவிர, ஆனால் பயங்கர ஹெல்த்தியானது. ஸோ அதெல்லாம் நல்லா நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு, ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லாட்டி மூணு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி எடுத்து வச்ச கழுவி எடுத்து வச்சா ஒரு நாலஞ்சு தடவை அலசினா கூட தப்பு இல்லை. நாலஞ்சு தடவை கூட அலசிட்டு நல்லா பிரண்டையை நல்லா இந்த மாதிரி வதக்கிடணும். நல்லா வதக்கி எண்ணெய் ஊற்றி ஊற்றி வதக்க வதக்க தான் அந்த அரிப்பு வந்து கொஞ்சமாவது குறையும். நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் வந்து குக்கரில் வேக வச்சுட்டேன். உளுந்தம்பருப்பையும் அந்த பிரண்டையும் குக்கரில் வேக வச்சு அதோட தண்ணியை இருத்துட்டேன். தண்ணி இருக்காமல் நம்ம போட்டோன்னா பயங்கரமாக அரிக்கும், வாயிலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக அரிக்கும். ஸோ அதோட தண்ணியை வந்து இருத்துட்டு வச்சுருக்கேன். இப்போது அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதையும் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போடணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயத்தோடு போட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். நல்லா வதக்கிட்டு இப்போது அந்த பிரண்டையை இதில் வந்து எடுத்துக்கணும். இது கூட ஆட் பண்ணிட்டு இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒன்று ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன். அது நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா புளி ஒரு எலும் ஒரு லெமன் சைஸு புளி நான் எடுத்திருக்கேன். அது நல்லா கரைச்சி அதை ஊற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா இதை ரெண்டையும் மஞ்சத்தூளையும் மிளகாத்தூளையும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறமா புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு இப்போ பூண்டு குழம்புலாம் வச்சா எவ்வளோ ஒரு கெட்டியாக வைப்போம், அது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அரிப்பு இருக்கும், பட் ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள்.